பிஎன்எஸ்ல செக்ஷன் 63 வந்து ரேப்பை பத்தி சொல்லுது. ரேப்ல அவங்க என்ன டிஃபைன் பண்றாங்கன்னா, ஒரு பெண்ணோட நீங்க உடலுறவு கொண்டுட்டீங்க அப்படின்னா அந்த பெண் அதுக்கு சம்மதமும் கொடுத்துட்டாங்க, அவங்க சம்மதத்தோட தான் உடலுறவு நடக்குது அப்படின்ற பட்சத்துல அந்த சம்மதம் எப்படி பெறப்பட்டது? அந்த பொண்ணு வந்து ஓகே இவரு தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறோம், இவரு தான் நம்ம ஹஸ்பண்டா ஆக போறாரு அப்படிங்கிற நம்பிக்கையின் அடிப்படையில அந்த நம்பிக்கையை நீங்க கொடுத்திருந்து, நீங்க நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்திருந்து ஒரு சம்மதமை வாங்கி அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட நீங்க வந்து உடலுறவு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்க கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா அதை சட்டம் ரேப்னு சொல்லுது. இவர் சொல்றாருல, விருப்பத்தோட தானே வந்தா, விருப்பத்தோட தானே வந்தா, அந்த விருப்பம் எப்படி பெறப்பட்டது? அந்த விருப்பம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பெறப்பட்ட விருப்பமாக சம்மதமாக இருந்தால் அதை நீங்க நிறைவேற்றலைன்னா that amounts to rape. Two finger டெஸ்ட்னு ஒன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, ஒரு பெண் கன்னித்தன்மையோட இருக்காங்களா இல்லையான்னு சொல்லி மருத்துவர்கள் வந்து ரெண்டு ஃபிங்கர்ஸை வந்து அவங்களுடைய யோனில உள்ள விட்டுட்டு அவங்களோட ஹைமன் வந்து கிழிஞ்சிருக்கா இல்லையா டெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த டெஸ்ட் வந்து முழுக்க முழுக்க அறிவியலுக்கு புறம்பானது. இப்படி பண்றது மூலமா ஒரு பெண்ணுடைய கண்ணியமும் ஒரு பெண்ணுடைய தனி உரிமையும் பாதிக்கப்படுது. ஒரு பெண் கன்னித்தன்மையோட இருந்தாதான் அவ மேல பாலியல் குற்றம் நடந்தா அது தப்பு அப்படின்னும், கன்னித்தன்மை அற்ற ஒரு பெண், ஏற்கனவே உடலுறவு வச்சுக்கிட்ட ஒரு பெண்ணுக்கு ரேப் நடந்தாலோ பாலியல் ரீதியா துன்புறுத்துதல் நடந்தாலோ அது வந்து கணக்கில்லைன்னு சொல்றது ஒரு கேவலமான ஒரு முறைன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் இதை பேன் பண்றாங்க. அதே போல பாலியல் தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு ரேப் நடந்தா அது ரேப்பு தான்றாங்க.